தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே தனியார் விதை பண்ணையில் கலப்பு விதை நெல்லை கொடுத்ததால் பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பகண்டை கூட்டுச்சாலையில் இயங்கி வரும் விநாயகா விதை பண்ணையில் பெரிய கொள்ளியூரைச் சேர்ந்த விவசாயிகள் ஏடிடி முப்பத்தி ஏழு ரக விதை நெல்லை வாங்கி பயிரிட்டிருக்கிறார்கள். பயிர் வளரத் தொடங்கிய பின்னர்தான் அதில் வேறு ரக நெல்மணிகள் கலந்திருப்பது தெரிய வந்ததாக அவர்கள் கூறுகின்றனர். கலப்பு நெல்லை வியாபாரிகள் அடிமாட்டு விலைக்கு கேட்பார்கள் என்றும் இதனால் தங்களுக்கு பெரும் இழப்புதான் என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
இல்லை, கதிர் வராது. குறைஞ்சபட்சம் ஏக்கர் நாற்பது மூட்டை நாங்கள் நெல் அறுப்போம். எப்பயுமே நம்ம விவசாய நிலத்தில் அக்கம் பக்கத்தில் விசாரிங்க, நாற்பது மூட்டை நெல் அறுப்போம். இந்த நாற்பது மூட்டையில் இப்போ கலப்பு ஆனதுனால இருபத்தஞ்சி மூட்டை தான் ஒரு மதிப்பீடு இருக்குது. இந்த இருபத்தஞ்சி மூட்டையில் பதினஞ்சு மூட்டை நான் சொன்னால் தேர்ந்தெடுத்த நெல் வரும். அஞ்சு மூட்டை கலப்பு, அஞ்சு மூட்டை கதிர் வரல. இதில் என்ன விவசாயத்தில் என்ன வந்துட்டு போகுது? இதில் இதில் ஒரு மாதம் மன உளைச்சல் ஆகி தான் நீ க கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மனுலாம் கொடுத்துருக்குறேங்க ஐயா.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.